Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. வீடு கட்டும் போது கவனிக்க வேண்டியவை, அதை பற்றி தான் நான் வந்து உங்களோட பேச போகிறேன். நாங்கள் பண்ண தப்பை யாருமே செஞ்சு வாழ்க்கையை வந்து ரொம்பவுமே இக்கட்டு கஷ்டத்தை வந்து உண்டாக்கிக்காதீங்க அப்படின்றத ஒரே ஒரு நல்ல எண்ணத்துக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி தான் நான் லைக் பண்ண சொல்கிறேன். ஏன்னா நான் வீடு கட்டணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா நிறைய பேருடைய கனவு. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் லைக் பண்ணுறதுனால இந்த வீடியோஸ் வந்து சஜஷன் போகும். அவங்க இதை பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்றத. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டு என்னோட தங்கம், என் தங்க பிள்ளை, நான் தூக்க மாட்டேன், நான் தூக்க மாட்டேன், நீ விளையாடு, ஓகேவா? ஓகே, பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருக்கா. சொந்த வீடு கட்டணும் அப்படின்றது நிறைய பேருடைய கனவு, ஆசை இப்படிதான் இருக்குது. வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு சொந்த வீடு கட்டணும், ஒரு சின்னதாக ஒரு ரூம் ஆச்சும் கட்டி நம்ம அங்கே போகணும் அப்படின்றது ஆசையாக இருக்கு. சின்னதாக சொந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு இதை விட வந்து பெருசாக கட்டணும், மெத்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும். மெத்த வீட்டில் இருக்கவங்களுக்கு இன்னமுமே வந்து பெருசாக வீடு கட்டி லக்ஸரியாக நம்ம வீட்டை வந்து அலங்காரம் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருக்கும். இப்படி ஆசைப்படுறது ஒன்றுமே தப்பு கிடையாது. நான் வந்து அதை பற்றி பேச வரலை. அது வந்து நியாயமான ஆசை தான். அதாவது பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புள், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு முன்னுக்கு வரவங்க ஒரு வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு போகும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ நேரம் வந்து நான் இது ஏதோ பேசிகிட்டு இருந்தேன். ஓகே, வீடு கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா சரியான திட்டமிடுதல் வேணும். சரியான திட்டமிடுதல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டை கட்ட போகிறவங்க முதல்ல வந்து வீட்டில் உட்காந்து பேசணும். வீட்டில் இருக்கக்கூடியவங்க பெரியவங்களா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கலந்து பேசணும். என்கிட்ட வந்து இவ்வளோ பணம் இருக்கு, நம்மளுடைய சேமிப்பு பணம் வந்து இவ்வளோ இருக்கு, சேமிப்பு நகை, அதாவது எல்லாருமே நகையாக தான் அதிகமாக சேர்த்து வைப்பாங்க இல்லையா, நகை வந்து இவ்வளோ இருக்கு, இந்த நகையை வித்துட்டோ இல்லை வச்சுட்டோ எவ்வளோ பணம் புரட்ட முடியும், அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து கலந்து பேசிக்கணும். இதுக்குள்ளதான் நம்ம வீடு கட்டணும், இது பத்தலைனா கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு மட்டும் முடிவுக்கு வரவே வராதிங்க. ஏன்னா காலம் எப்படி வேணாலும் மாறும். நம்மளுடைய கடனை வந்து அதிகமாக இழுத்து விடுறதுக்கு எப்படி வேணாலும் மாறும். அதை மட்டும் தவற மட்டும் செய்யாதீங்க. என்ன இருக்கோ அதுக்குள்ள முடிக்கிறதுக்கு மட்டும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீடு வந்து சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம வீடு வந்து முதல்ல சின்னதாக கட்டிக்கிட்டா கூட பரவாயில்லன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ வந்து நாங்கள் இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னது தான். இப்போ நான் உட்காந்துருக்கிறது ஹால், கை கெட்டுற தூரத்தில் பெட்ரூம், இதுதான் கிச்சன். இவ்வளோ பெருசு இருந்தால் கூட பரவாயில்ல, கடன்காரங்களா மட்டும் ஆகக்கூடாது. ஏன்னா கடன்னால ரொம்பவுமே ஒரு அட்டைப்பூச்சி இருக்கு இல்லையா, ரத்தத்தை உரியிற அட்டைப்பூச்சி, அந்த கதை தான். நம்ம வந்து ஒரு கடன் வாங்கி ஒரு வேலை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அட்டைப்பூச்சி உரியிற மாதிரி நம்மளுடைய ரத்தத்தையும் நம்மளுடைய உழைப்பையும் நம்மளுடைய எனர்ஜி எல்லாத்தையுமே வந்து உறிஞ்சிடும் அந்த கடன் பாரம் வந்துட்டு. அதனால தயவு செஞ்சு வந்து கடன் மட்டும் வாங்கவே வாங்காதீங்க. வீட்டை வந்து பெருசா கட்டணும் அப்படின்னு ஆசை இருந்தா மட்டும் போதாது, நம்ம கையில இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். சரி, நம்ம வந்து ஆரம்பிக்கிறபடி ஆரம்பிக்கலாம், அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம், நம்ம அண்ணன் இருக்கா, நம்ம தங்கச்சி இருக்கா, நம்ம அக்கா இருக்கா, கொடுத்து உதவுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். அவங்க வந்து கொடுக்குற இடத்துல இருந்தா கூட வந்து கொடுத்து உதவ மாட்டாங்க. ஏன் உங்க உயிர் போற நிலைமையில இருக்கிறீங்க அப்படின்னா கூட வந்து கொடுத்து உதவ மாட்டாங்க. இதுதான் வந்து முழுக்க முழுக்க உண்மை. எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தை தான் பார்ப்பாங்க. அதனால வந்து நம்ம வந்து கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா சரியான திட்டமிட்டு கட்டுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி திட்டமிடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம ஒரு வீடு கட்ட போறோம் அப்படின்னா முதல்ல வந்து ஒரு மேஸ்திரியை இன்ஜினியரை தான் பார்ப்பாங்க. இன்ஜினியர்லாம் பெரிய பட்ஜெட் இருக்கும் போது தான் இன்ஜினியரை பார்ப்பாங்க. ஒரு மேஸ்திரியை பார்த்து முதல்ல வந்து பேசணும். பேசும்போது இப்போ உங்ககிட்ட ஒரு 10 லட்சம் இருக்கு அப்படின்னா என்கிட்ட வந்து இவ்வளவுதான் இருக்கு, அதாவது ஒரு 2 லட்சத்தை குறைச்சி சொல்லுங்க, என்கிட்ட வந்து ஒரு 8 லட்சம் தான் இருக்கு, இதுக்குள்ள வந்து எனக்கு வீட்டை கட்டி கொடுங்க, எந்த அளவுல கட்டலாம், அதாவது சின்னதா இருந்தா கூட சரி எந்த அளவுல கட்டலாம், கட்ட போற வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிஞ்சிடணும். அதாவது டைல்ஸ் போடுறதா இருக்கட்டும், ஒயரிங் வேலையா இருக்கட்டும், பிளம்பிங் வேலையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டில் சர்ஜா போடுறதா இருக்கட்டும், மேலே என்னது மோல்டு போடுறதா இருக்கட்டும், படி அமைக்கிறதா இருக்கட்டும், எல்லா வேலையுமே பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்குள்ள முடியணும். இந்த அமௌண்ட்டுக்குள்ள வந்து வீட்டை வந்து முடிக்கணும். என்கிட்ட இவ்வளோதான் பணம் இருக்கு, மேலே வந்து என்னால் கடன் வாங்க முடியாது அப்படின்னு வந்து முதல்ல சொல்லிடுங்க அவங்கக்கிட்ட. சொல்லிட்டு இந்த அமௌண்ட்டுக்குள்ள வந்து எந்த அளவுல வந்து வீட்டை கட்டலாம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10ஓ 16க்கு 16ஓ இல்லை அதுக்கு மேலேயோ இந்த அளவுல வந்து வீட்டை கட்டலாம், எத்தனை ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்து அவங்களோட பேசுங்க. பேசும்போது வந்து நீங்க பேசுற மேஸ்திரி வந்துட்டு இந்த அளவில் வந்து முடியும்பா, இல்லை முடியாது, இதுக்கு மேலே வந்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் செலவு ஆனாலும் ஆகும் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட்ல வந்து முடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மேஸ்திரி கிட்ட உட்காந்து பேசுங்க. வீடு வந்து சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னா கூட, சரிங்க மேஸ்திரி, பிற்காலத்துல வந்து நான் வந்து பெட்ரூம் போடுவேன், பெருசா பெட்ரூம் போடுவேன், முன்னாடி வந்து பெரிய ஹால் போடுவேன், அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த விட்டுட்டு வீட்டை வந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லிடுங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா அவங்க ஒன்னொன்னையும் வந்து பிளான் பண்ணுவாங்க. பிற்காலத்துல இந்த இடத்துல தான் பெட்ரூம் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க ஒயரிங்காக இருக்கட்டும், அடுத்து கம்பி விடுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரிப்பேராக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹால் விடுறீங்க அப்படின்னா கிச்சன் வந்து எப்படி இது பண்ணனா பிற்காலத்தில் வந்து ஹாலுன்னும் போது ஹால்ல இருந்து கிச்சனுக்கு வர ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அவங்க வந்து பிளான் பண்ணி, நாமளும் வந்து கொஞ்சம் சஜஷன்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும். பிளான் பண்ணி அவங்க வந்து கட்டுவாங்க. அதுக்கு மாத்தா நீங்க வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற மேஸ்திரிட்ட விட்டீங்கன்னா செலவை வந்து இழுத்து இழுத்து விட்டுருவாங்க. நாங்க வீட்டை கொடுத்த மேஸ்திரி கூட பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து செலவை ரொம்பவுமே இழுத்து விட்டுட்டாங்க. நாங்க வீட்டை யார்கிட்ட வேலை செஞ்சாங்களோ அவங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து செலவை ரொம்ப ரொம்ப இழுத்து தான் விட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா எங்க மேஸ்திரி எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து வீடு கட்டணும்னா பேஸ்மெண்ட் பள்ளம் நோண்டி அதில் வந்து கம்பி நிறுத்தி அதில் வந்து சிமெண்ட் ஊற்றுவாங்க இல்லையா, காங்கிரீட்டு. எங்களுடைய மேஸ்திரி என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்கிற இடத்துல உப்பு தண்ணி கூட கிடையாதுங்க, நல்ல தண்ணி. அந்த தண்ணி தான் நாங்கள் போனால் குடிப்போம், நல்ல தண்ணி தான் எங்கள் வீட்டில். அந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா கம்பி துரு பிடிச்சிரும் அப்படின்றதுக்காக பில்லர் நிறுத்தியாச்சு. நிறுத்தினதுக்கு அப்புறம் கீழே பேஸ்மெண்ட்லேயே வந்து செங்கல் வச்சு கட்டுறாங்க. செங்கல் வச்சு ஒரு தொட்டி மாதிரி அந்த பேஸ்மெண்ட் நிறுத்தி அந்த கம்பி நிறுத்தினதுக்கு அப்புறம் அந்த கம்பி மேல வந்து கட்டை மாதிரி தெரியுது இல்லையா, கட்டம் எப்படி சொல்றதோ தெரியல, கட்டை மாதிரி வந்துட்டு கட்டுறாங்க. சுத்தியும் கட்டிட்டு அதுக்கப்புறம் அது உள்ள வந்துட்டு சிமெண்ட்டு ஜல்லி கலவை வந்து ஊத்தி கியூரிங் பண்ணி நிறைய வந்து செலவு இழுத்து விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பில்லர், எங்க வீடெல்லாம் மேல மாடி மாடி எல்லாம் கட்டுறோம்னு நாங்க வந்து சொல்லவே கிடையாது. எங்களுடைய வீட்டுடைய பில்லர் பாத்தீங்கன்னா என் அளவு இருக்கும், அதாவது இவ்வளோ பெருசு, ஒன்றரைக்கு ஒன்று, ஒன்றரைக்கு ஒன்று எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்காலுக்கு முக்கால் வைப்பாங்க, ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோதான் வந்து வைப்பாங்க. இப்படி நிறுத்துறாங்க இல்லையா அந்த கம்பி அளவு. ஆனால் எங்களை வீட்டு கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நின்னா மறைச்சிக்கும் அந்த அளவுக்கு வந்து பெருசு பெருசாக வந்து பில்டிங் கட்டுற மாதிரி வந்து நிறுத்தி செலவை வந்து மேலும் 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 செலவு இழுத்து விட்டு எங்கேயுமே சிக்கனம் பண்ண முடியாத மாதிரி வீட்டை வந்து பார்க்குறவங்க முன்னாடி வீட்டை முடிச்சு ஆகணும் அப்படின்றதுக்காக மேலே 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 கடன் வாங்கி ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டுட்டோம். எங்கள் வீடு கட்டி முடிக்க இன்னும் வந்து முடிக்கல எங்கள் வீட்டை. நாங்கள் வந்துட்டு இவ்வளோ கடன் பட்டு வீட்டை கட்டி கூட எங்களால் இன்னும் எங்கள் வீட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியல. எங்கள் வீட்டுக்கு வந்து இன்னும் மேலே இருக்க ரூமில் வந்து பூசு வேலை முடிக்கல. அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ளம்பிங் வேலை, பெயிண்ட் வேலை, ஆமாம், இது ரெண்டுமே வந்து முடிக்கல. பட்டி பார்த்து வெள்ளையோட விட்டுருக்கோம், இன்னும் வந்து பெயிண்ட் அடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடுன்னு கட்டினா வந்து டெக்கரேஷன், ஃபால் சீலிங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வைக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. அதுவுமே வந்து வைக்க முடியல. எங்கள் வீட்டுக்கு வந்து மாடுலர் கிச்சன் அதுதான் வந்து நான் பிளான் பண்ணேன். என்னுடைய மாடுலர் கிச்சன் பார்த்தீங்கன்னா நான் பிளான் பண்ணது அதை செஞ்சு முடிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ அழகாக வந்து நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் அதை வந்து செய்யற அளவுக்கு வந்து எங்களால் முடியல. பாக்ஸ் அடித்து அப்படியே நிறுத்தி அப்படியே வச்சுருக்கோம். ஆமாங்க, இப்படிதாங்க நம்மளுக்கு வந்து செலவை இழுத்து இழுத்து விட்டு நம்ம ஆசைப்படுறதையே செய்ய முடியாம கடனை கட்டுற அளவுக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருவாங்க. தயவு செஞ்சு வீட்டை கட்டுறீங்க அப்படின்னா கடன் பட்டு மட்டும் வீட்டை கட்டாதீங்க. உங்களால கடன் பட்டு கட்ட முடியும், உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நாலு பக்கமும் வருமானம் வருது அப்படின்னா மட்டும் நீங்க வந்து நம்பி இறங்குங்க. இல்லைன்னா கடன்ல மாட்டிக்கிட்டு கடன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு வந்து மாட்டிக்காதீங்க. நாங்க அப்படிதான் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறோம். எங்க மாமா பார்த்தீங்கன்னா கடன்னால உருகியே போயிட்டாரு. ஆள் வந்து நல்லா இருந்தாரு, அப்படியே இப்படி ஆயிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து மென்டல் டார்ச்சர், டிப்ரெஷன் இதெல்லாம் இருக்கு. தயவு செஞ்சு யாரும் நாங்க பண்ண தப்பை பண்ணாதீங்க. இப்ப நான் இந்த வீடியோல சொன்ன எல்லாமே பாத்தீங்கன்னா நாங்க பண்ணின தப்பு தான். அதுவும் நான் வந்து ஸ்டார்டிங்லலாம் மாமாட்ட சொன்னேன், நம்மளால அவ்வளோ பெரிய வீட்டை கட்ட முடியுமா, அவ்வளோ பணம் வந்து நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கட்டுற சமயத்துல வந்து பேண்டமிக் சுச்சுவேஷன், அதாவது கொரோனா வேற ஸ்டார்ட் ஆயிட்டு லாக்டவுன், அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே நாங்கெல்லாம் வசதியானவங்களாம் கிடையாது, சாப்பாட்டுக்கு நாங்க சம்பாரிச்சு நாங்க சாப்பிடணும் அப்படிதான் இருந்துச்சு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா வீடும் கட்டணும், வீட்டு வேலையும் நடக்கணும், எங்களுடைய சாப்பாட்டுக்கும் பார்க்கணும், உடம்பு சரியாத பசங்க 2 பேருக்கும் வந்து மெடிசனுக்கும் பார்க்கணும். இது மாதிரி வந்து நிறைய பிரச்சனையினால என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா மேலே மேலே கடன். ஒரு வீட்டை ஆரம்பிச்சிட்டோம், அதை வந்து முடிக்கலைன்னா பார்க்குற நாய்ங்களுக்கு கேவலம் ஆயிடும். அப்படிதான் ஆச்சு. நாங்கள் வீட்டை கட்டியிருக்கோம், இதுல வந்து யாருமே எங்களுக்கு ஒரு ரூபாய் கொடுத்து உதவல, இருந்தாலும் நாங்கள் வீட்டை கட்டிட்டோம் அப்படின்றதுல நிறைய பொச்சரிப்பு, பொறாமை எல்லாமே வந்து சொந்தக்காரங்க தான், மற்ற யாருமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. அதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுறதுனால வீடுன்றது நிறைய பேருடைய கனவு. அவங்க வந்து இந்த தவறை செய்யாமல் வாழ்க்கையை சின்னதாக ஒரு குடிசை இருந்தாலும் அதில் வந்து சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழலாம், கடன் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். ஓகேவா?
Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய். என் பட்டு என்ன பண்ணுது? பட்டோ தூங்கிட்டாளாட்டுக்கு.